ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவோட அம்மா அப்பா ஊர், அதாவது எங்கள் பாட்டி தாத்தா ஊருக்கு நாங்கள் எல்லாருமே ஒன் டே ட்ரிப்பு வேன் பிடிச்சி போகிறோம். ஸோ எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து போயிட்டுருக்கோம். என்ன ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கெச்சிலாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம்தான். ஸோ அந்த ஊருக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே வந்து திடீர்னு தாத்தா பாட்டியை பார்க்க போய் ஒரு நாள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேன் தான் எடுத்திருந்தோம். அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா வேனுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூபா கேட்டிருந்தாங்க. முந்நூற்றி எண்பது கிலோமீட்டர் இல்லையா, அதனால இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொளத்தூர்னு உள்ள ஒரு கிராமம், அதுக்கு பக்கத்தில் தான் கெச்சிலாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இது எங்கள் சித்தி சித்தப்பா, இது எங்கள் ஆத்தா. எனக்கு எங்கள் ஆத்தானா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் உங்கள் ஆத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா ரொம்ப எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சித்தப்பா, சித்தி, என் தங்கச்சி, என் தம்பி, எங்கள் அத்தை, என் கணவர் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து தான் போயிருந்தோம். அந்த ஊர் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கிராமம் தான், இருந்தாலும் செம்மையாக இருக்கும். இந்த கட் அவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்லுசாமி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் சைடு கோயில் இருக்கும். ஊர் என்ட்ரன்ஸ்லேயே காமிக்கிறேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சத்திய கொடை, அதாவது மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இங்கே வந்து கொடை விழா நடக்கும். அங்கே வந்து கட்டக்கால் தான் பலியாக கொடுப்பாங்க. அது கதை சூப்பராக இருக்கும். அதாவது அந்த சாமிக்கு வந்து நேர்ந்து அந்த கட்டைக்கால் விடுவாங்க. கட்டைக்கால் சாமிக்கிட்ட போன்னு சொன்னோன்னே அதுவே போய் தண்ணியில் முக்கி தன்னோட உயிரை விட்டுக்குங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த ஊரில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து வரோம் பிளான் பண்ணி ஒன் டே ட்ரிப்புக்கு. இதுதான் இந்த பொட்லுசாமி கோவில், அதாவது மாடசாமி கோவில்னு சொல்லுவாங்கள்ல. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடு கிடையாது, இந்த சைடு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். சத்திய கூட மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் நடக்குதுங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, கெச்சிலாபுரம் ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலு. எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் படித்த ஸ்கூல் இதுதான். இந்த ஸ்கூலு இப்போ இந்த வாரம் வந்து திருவிழா வரப்போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஊர் வந்து இந்த மாதிரி தான் ஜே ஜேன்னு இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க மட்டும் தான் இருப்பாங்க. மற்றவங்களாம் வெளியூர்ல எல்லாம் வேலை பார்க்க போயிடுறவங்க தான் வெளியூரில். ஆனால் இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் குட்டி குட்டியாக வீடு இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட மாளிகையாக இருக்குது. எல்லாருமே வந்து இந்த சிங்கப்பூர் வாழ் மக்கள், திருப்பூர் வாழ் மக்கள், தூத்துக்குடி வாழ் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே போயிடுவாங்க. இங்கே அவங்க அம்மா அப்பா அந்த மாதிரி வயசானவங்க மட்டும் தான் இருப்பாங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் திருவிழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எங்கே இருந்து எல்லாருமே இங்கே வந்துடுவாங்க. அந்த ஒரு வார திருவிழா ஃபுல்லாகவே மூணு வேளையுமே கோவிலில் தான் சாப்பாடு. அவங்கவுங்க அவங்க வீட்டில் வந்து இருந்துப்பாங்க. வீடு இல்லாதவங்க வெளியிலேயே டென்ட்டு போட்டு தங்கிடுவாங்க. எல்லா போட்டி, விளையாட்டு, டான்ஸு, இதுதான் அந்த பத்திரகாளியம்மன் கோயில். இந்த திருவிழாவுக்கு தான் எல்லாரும் வருவாங்க. செம்மையாக இருக்குங்க, வேற லெவலாக இருக்கும். இது எங்கள் அத்தை, என் தங்கச்சி. நான் இப்போ தான் ஊருக்குள்ளே வேனை விட்டு இறங்கி நாங்கள்லாம் போயிட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு ஹைட்டாக இருக்கும். இந்த கொடியாட்டு வகையை சேர்ந்த ஆடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். பனை ஓலையில தான் தட்டிலாம் மேக்ஸிமம் அடைச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் கம்பி வேலி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊர் சைடு பாருங்களேன், வீடெல்லாம் ரொம்ப டார்க்காக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல. கிராம வாழ்க்கையெல்லாம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட மாமா வீடு. நல்லா இருக்கா? இந்த ஆடு எங்கள் தாத்தா வீட்டில் உள்ளது. நான் போய் எங்கள் தாத்தா பாட்டியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப வயசானவங்க தான். இங்கே வாங்க போய் பார்க்கலாம். என் தம்பி நிற்கிறான். எங்கள் பாட்டி இப்படி வெளியிலேருந்து வராங்க பாருங்களேன். எங்கள் பாட்டி பேர் வந்து மாரியம்மா. இதுதான் எங்கள் தாத்தா. எங்கள் தாத்தாக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு உங்களுக்கு கெஸ் பண்ணி சொல்ல முடியுமா? அவங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது. இன்னமும் போய் ஆட்டுக்கெல்லாம் பார்த்து கொலை ஒடிச்சிட்டு வராங்க பாருங்களேன். அவங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு. எங்கள் பாட்டிக்கு எண்பத்தி ஏழு வயசு ஆகுதுங்க. அவங்க ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி, அம்மாவை பெற்றவங்க ரெண்டு பேருமே. அவங்க வந்து உங்களுக்கு ஹாய் சொல்கிறாங்களாம். ஸோ அவங்கள அப்படியே பார்த்துட்டு, இது தாத்தா வீட்டில் உள்ள அந்த மங்குஸ்தான் வாத்துன்னு சொல்லுவோம்ல, அது வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு, ஆட்டு தான். எல்லாருமே இப்போ நம்ம ஊரில் உள்ளவங்கெல்லாம் ஆடு மேய்க்கிறதுக்கு அவங்க கிளம்பிட்டாங்க. அங்கே வயலில் போய் கட்டி போட்டு வருவாங்க, ஆடு மேய்க்க கிளம்பிட்டாங்க. இது அம்மாவோட மாமா வீட்டு ஆடு தான். எல்லாமே வந்து கோயிலுக்கு விட்ட ஆடு, அதெல்லாம் எல்லாமே சேர்ந்து தான் அதில் நிற்கிது. அந்த ஊர்லேயே இது தாங்க செமையான இடம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம். இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா விழுந்துக்கிட்டே இருக்குங்க. அன்சேஃப்டி. ஏன்னா பழங்காலத்து மரம். ஆலமரத்துக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா கம்மா கம்மா காஞ்சு போய் கிடக்கு. பதினெட்டாம் பேருக்கு தான் தண்ணி விடு வருவாங்க விடுவாங்க இந்த சைட்லாம். இந்த மாதிரி சமமாக பழங்காலத்து மரங்க. ஆனால் ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு சைடு உள்ள கொப்பு வந்து முறிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா சொல்லுங்கள். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு. கிராமத்தில் இருக்கிறீங்களா? நான் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்கூல் லீவ்லலாம் one month once, one year once வந்து போயிட்டு தான் இருப்போம். இப்போல்லாம் ஃபேமிலியானதுக்கப்புறம் வர முடியறதில்ல. இப்போ திடீர்னு நாங்கள் கிளம்புனோம். சரி ஒரு நாள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆடு காமிக்கிற பாருங்களேன். இந்த ஆடு வந்து நாங்கள் கோயிலுக்கு விட்டுருக்கோம், பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு விட்டுருக்கோம் இந்த ஆடு. இந்த ஆடு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் சைடில் ரொம்ப இருபதாயிரரூபா கிட்ட ரேட் இருக்கும். அங்கேயும் அப்படியே பதினஞ்சாயிரரூபா இந்த ஆடு. இந்த மாதிரி வாத்து நிறையா இருக்காங்க. எனக்கு தெரியாது, நான் ஒரே ஒரு வாத்து தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா குருசாமி கோவில்னு சொல்லுவாங்க. குருசாமின்னு சொல்லிட்டு உங்கள் சாமி இருக்குது அந்த கோயில். என் பாட்டி தாத்தா வீட்டுக்குள்ளே போய் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். எங்கள் தாத்தாவுக்கு வந்து விவேகானந்தர், காமராஜர் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். சிவாஜி சார் கூட நிறைய ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க பாருங்களேன். எங்கள் தாத்தா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க இதெல்லாம் வந்து மாட்டி வச்சுருப்பாங்க. இதோ சிவாஜி சார் பக்கத்தில் லெஃப்ட் சைடு இருக்கிறது எங்கள் தாத்தா.
சமையலறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்னது தான். எங்கள் மாமா வீடு, எங்கள் தாத்தாவோட தாத்தாக்கு ஒரு பையன் இருக்காப்புல, அவங்க தூத்துக்குடியில் தான் இருக்காங்க. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வீடெல்லாம் எங்கள் அத்தை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அவங்களும் வந்து அடிக்கடி பிள்ளைங்க படி போட்டு வந்து இது பண்ண முடியாது. தாத்தா பாட்டி தான் இருக்கிறதுனால ரெண்டு பேருமே வந்து ஏதோ இருக்கிறத வச்சு கம்மியாக கொஞ்சமாக சாதம் ஆக்கி வச்சு சாப்பிட்டுட்டு சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. தாத்தா பாட்டி இந்த வயசுல இருக்கிறதுலாம் ரொம்ப பெரிய ஆச்சரியம் இல்லையா? என் தாத்தாலாம் தொண்ணூற்றி ரெண்டு வயசு, ஒரு சுகர் கூட கிடையாது. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன்லாம் அப்படி இருக்குமா அப்படின்னா கேட்டால் இல்லை. எங்கள் தாத்தா வந்து என்னை உள்ள வான்னு கூப்பிடுறாங்க. வீடெல்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த உள்ள ஃபோட்டோவில் இருக்காங்க இவங்க தான் பார்த்திங்கன்னா எங்கள் என்னோட அம்மா. எங்கள் அம்மாவோட சின்ன வயசு ஃபோட்டோ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. ஸோ வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து எங்கள் தாத்தா மெமரிஸ்லாம் மாட்டி மாட்டி வச்சுருப்பாங்க எப்பயுமே. இந்த டிவி வந்து ரீசெண்டாக எங்கள் அப்பா எங்கள் தாத்தாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த டிவி ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு தம்பி இதான் அவ்வளோதான். ரெண்டு பீரோ இருக்கும், கொஞ்சம் சின்ன வீடு தான். வெளியில் பெருசு விஸ்தாரமாக இடம் இருக்கும், பேக் சைடெலாம் இடம் இருக்குது. இப்போதைக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா எல்லாத்தையும் வேலி அடித்து பூட்டி போட்டு போயிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே பரணி வச்சுருப்பாங்களா அந்த காலத்தில், வீட்டுக்குள்ளேயே சீட்டு வீட்டுக்குள்ளேயே பரணி பார்த்துருக்கீங்களா? என் தம்பி ஏறி ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் காமிடா அப்படிம்போம். அந்த ப பருப்பு கிருப்பு எல்லாம் வந்து சேஃப்டியாக பரணி மேலே போட்டு வச்சுருப்பாங்க. வருஷம் வருஷம் ஒரு தடவை வந்து எல்லாத்துக்கும் அவங்க மூணு பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் பிரித்து கொடுப்பாங்க. இந்த தடவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காடெல்லாம் கட்டுக்குத்தைக்கு விட்டாச்சு. மேலே வந்து ஒன்றுமே கிடையாது, ஃபுல்லாகவே வந்து இடம் வந்து அப்படியே ஃபுல்லாக எம்டியாக தான் கிடக்கு. கட்டுக்குத்தைக்கு விட்டதுனால எதுவுமே போடுறதில்லை, ஏன்னா வயசாயிட்டுல்ல, அதனால தாத்தா எதுவும் போடுறது கிடையாது. எங்கள் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. வருஷத்தில் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வீட்டில் இருக்கும்போது வருஷம் வருஷம் இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அம்மா அப்பா வீட்டிலேருந்து என்னை கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ நாங்கள் கல்யாணம் ஆகி வேறு குடும்பத்துக்கு போனோன்னே இங்கே வரதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வருஷத்தில் ஒரு தடவையாவது வர்றது, இல்லை நல்லது கெட்டதுக்கு கண்டிப்பாக வரும். எங்கள் தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். இது எங்களுக்கு தாத்தா பாட்டி ரொம்ப பிடிக்கும். அவங்க இன்னும் உடல் ஆரோக்கியமாக எப்படின்னா இருக்காங்க. அவங்க உணவு பழக்க வழக்க முறை தான். நம்மளாம் அந்த வயசுலலாம் இருப்போமான்னு கேட்டால் சத்தியமாகவே தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதுவும் சமைக்கலை, ஹோட்டலில் தான் நாங்கள் லஞ்ச் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் தான் எங்களுக்கு எங்கள் எல்லாத்துக்கும் லீவ் கிடச்சிச்சு, அதனால் வந்தோம். என் தம்பி என் தம்பி வந்து பக்கத்தில் ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருக்காங்க, வீடு கட்டுறதுக்காக சும்மா பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கான். அவனும் இந்த எதுக்காக வீடு கட்டுறோன்னா அவன் பெங்களூரில் தான் ஒர்க் பண்ணுறான். Because இங்கே வந்து தங்கி போனால் இடம் ஒன்று இருக்கட்டும், வீடு ஒன்று போட்டுப்போம் அப்படின்ற ஒரு ஐடியாலாம் அவன் இருக்கான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய சுவாரஸ்யமாக வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து என்னோடய அத்தை, இது என் தம்பி, நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் வந்து காமிச்சேன் இல்லையா? இந்த ஆடு வந்து இந்த வருஷம் நாங்கள் வெட்டலை, அடுத்த வருஷம் வெட்ட போகிறோம். அது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கைலாம் உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், நான் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு இந்த கிராமம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நாள் வந்து எனக்கு பத்தாது தான், இருந்தாலும் வந்ததுக்கு சும்மா ஃபுல்லாக ஊரெல்லாம் ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மொத்தமே வந்து வீட்டு ஊரில் பார்த்தீங்கன்னா க என்ன பார்த்தா நூறு வீடு தான் இருக்கும். அவ்வளோதான். எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு நாங்கள் கிளம்புறோம். Thank you, bye.